Hi friends, டேஸ்டியான பீட்ரூட் அல்வா எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க.
இது ரொம்ப
ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இது பீட்ரூட் பிடிக்காதவங்களுக்கு செஞ்சு கொடுத்தா கூட சாப்பிட்ருவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. எடுத்து வச்சிருக்க முந்திரி திராட்சை நல்லா திராட்சை பலூன் மாதிரி வர வரைக்கும், முந்திரி கோல்டன் ஃப்ர கலரில் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிட்டு பாருங்க, இந்த மாதிரி பலூன் ஸ்டேஜுக்கு வந்தோடனே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துட்டு ஒரு அதே கீல வந்து ஒரு கப்பு துருவின பீட்ரூட் வச்சுருக்கேன். அதை நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா வதக்கி வதக்கிக்கோங்க. நான் ஒரு கப் பீட்ரூட் எடுத்திருக்கேன். ஒன்றரை கப் பால் ஊற்றிக்கணும். நல்லா பச்சை ஸ்மெல் போகிற லெவலுக்கு நல்லா வதக்கிக்கணும். உங்களுக்கு அளவு தெரிலன்னா பீட்ரூட் முங்குற அளவுக்கு பால் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா அதை பால் சுண்டி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி கெட்டி பதத்துக்கு வந்தோடனே ஒரு கப் பீட்ரூட்க்கு ஒரு கப் சுகர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஜாஸ்தி வேணும்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக நீங்கள் ஒரு அரை கப் கூட சேர்த்துக்கலாம். நல்லா இப்போது சுகர் கொட்டின உடனே ஒரு மாதிரி லூசன் மாதிரி ஆகிடும், தண்ணி பதத்துக்கு வந்துடும். கொஞ்ச நேரம் கலக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது கெட்டி பதத்துக்கு வந்துடும். திரும்பவும் உங்களுக்கு சுகர் போட, ஒயிட் சுகர் போட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் போட்டுட்டு வறுத்து வச்சிருந்த முந்திரியெல்லாம் போட்டு ஒரு கலரு கலரி இறக்குனிங்கன்னா டேஸ்டான பீட்ரூட் அல்வா ரெடி ஆகிடும்.
அவ்வளோதாங்க.
அவ்வளோதாங்க, நம்ம பீட்ரூட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. என் பொண்ணு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கா. ஃபர்ஸ்ட் அவளுக்கு கொடுத்துருவோம். அவளுக்கு பீட்ரூட்டேனாலே பிடிக்காது. இந்த மாதிரி அல்வா மாதிரி பண்ணி கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.